Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து சிம்பிளான சேமியா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு வந்து நான் வந்து 1 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இது வந்து திக்கான பால். இது வந்து ஸ்பெஷல் பால்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் க்ரீம் இருக்கிற பால் வந்து 1 லிட்டர் எடுத்துருக்குறேன். இதுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, காய வச்சுக்கலாம் பால். பால் வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா பால் திக்காக இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஆட் பண்ணல, அதனால அடி பிடிச்சிரும். அதனால நல்லா கிளறினே இருக்கணும் அப்பப்போ. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கொதி வரட்டும் பால். நல்லா பொங்கி வருது. இப்போ சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம் பால். நல்லா அந்த பச்சை வாசனை நல்லா போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும் பால். பாருங்கள், பால் நல்லா கொதிக்குது. நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா சேமியா போட்டுக்கலாம். நான் வந்து வறுத்த சேமியா தான் எடுத்துருக்குறேன். நீங்கள் அப்படி வறுக்கலைனாக்க நெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வறுத்துக்குங்க சேமியாவை. நான் வந்து இந்த கப்பில் 2 கப்பு போடுறேன். அந்த 2 கப்புக்கு 1 லிட்ரு பால். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சேமியா போட்ட பிறகும் அப்பப்போ கிளறினே தான் இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா அந்த சேமியா நல்லா கொஞ்சம் வேகிற வரைக்கும் நல்லா கிளறினே இருக்கணும். சேமியா வெந்திருக்குதான்னு பார்க்கலாம். வெந்திருக்குது. இப்போ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதை ஒரு 1.5 கப்பு சர்க்கரை போடுறேன்.
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இப்போ முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நெய், அது கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். திராட்சை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து இதுக்கு எந்த க்ரீமு எதுவுமே போடல, ஆனால் பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது பாயசத்தில் போட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.